அன்பர்களே, நண்பர்களே, வருங்கால வாரிசுகளே, குரு சிஷ்ய பரம்பரையில் உள்ளவர்களே, இன்று ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சுவாமி அவர்களின் 57வது சமாதி பூஜை மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சுவாமி அவர்கள் திருத்தணி அடுத்த தும்மல் செருகண்டி கிராமத்தில் அஸ்தி வெங்கட்ராஜுக்கும் ஸ்ரீமதி சுப்பம்மாவுக்கும் 1921 ஜூன் 10 மகனாக அவதரித்தார். அவர் 1942 லயோலா காலேஜில் BA philosophy படித்தார். அந்த தருணத்தில் அவர் ரேணுகுண்டாவில் அவர் குளத்தில் குளிக்க செல்லும் போது ஸ்ரீ சண்முகானந்த சுவாமி என்கின்ற சத்குருவை சந்தித்து ஓம் ராமா என்ற தாரக தீட்சையை பெற்றார். அதன் பிற்பாடு ஒரு வாரத்திலே அவர் ஸ்ரீராமருடைய சகுன தரிசனத்தை அடைந்தார். அதன் பிற்பாடு இங்கே சென்னைக்கு வந்து ஒரு அறையில காலையில 6 மணிலிருந்து 12 மணி வரையும், திருப்பி 2 மணிலிருந்து 6 மணி வரையும், திருப்பி ராவு 9 12 மணி இது மாதிரி தொடர்ந்து தியானம் பண்ணியிருந்தார். 1954 தைப்பூசத்திற்கு அவர் காளியாதேவி கோயிலில் நிர்விகல்ப சமாதி ஆத்ம சாட்சாத்காரம் ஞானத்தை அடைந்தார். அதன் பிற்பாடு அவர் இந்த ஞானோதயம், பூஜை விதானம், டான் ஆஃப் நாலேஜ் இந்த மூன்றையும் பூஜை விதானத்திற்காகவும் உலகத்திற்காகவும் கொடுத்தார். ஞானோதயம் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், இது ஞானோதயம் வந்து புக்கை அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. டான் ஆஃப் நாலேஜ் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். டான் ஆஃப் நாலேஜ் எதுக்கு ஆங்கிலத்தில் எழுதினாருன்னா, அது வந்து part 1, part 2 and part 3 மூணு பார்ட்டாக இருக்குது. அது வந்து இந்த இந்திய பாஷை தெரியாத உலக மொழி ஏதாவது ஒன்று இருக்கணும்னு இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் அவர் அதை எழுதியிருக்கிறார். ஏன்னா இந்த ஞான உதயம் ஆலயம் பிரபஞ்ச மதம் நாளடைவில் இந்த உலகமெல்லாம் பரவி சமய பேதத்தையும் ஜாதி பேதத்தையும் இன பேதத்தையும் போக்கி மக்களுக்கு ஞானத்தை நல்கும் என்ற அவருடைய மகா சங்கல்பத்தினால் அது டான் ஆஃப் நாலேஜ் எழுதப்பட்டது. இப்போ சுவாமியாண்ட பக்தி செலுத்தத்திற்கு எப்படி இறைவனிடம் பக்தி செலுத்தி இறைவனை அடைவதற்கு, ஞானம் அடைவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. அதில் பிரதானமாக கர்மயோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம். இந்த 4 யோகம் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதையே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவத்கீதையிலே அர்ஜுனனுக்கு உபதேசித்துள்ளார். கர்மயோகம் என்னன்னா, இப்போ கடவுளை நினைக்கிறவங்க ஏதோ ஒரு தெய்வத்தை மந்திர ஜபம் பண்றவங்க இறைவன் அடையலாம். மற்றவங்க அடைவதற்கு சாத்தியம் இருக்குதான்னு பார்க்கும்போது சாத்தியம் இருக்கிறது. அதான் கர்மயோகம். கர்மயோகம்னா கர்மம்னா செயல், யோகம்னா அதாவது ஒன்று சேர்தல். யாரோடு ஒன்று சேர்தல்? இறைவனோடு ஒன்று சேர்தல், ஞானத்தை அடைதல். அப்போ எப்படி கர்மா செய்துக்கினே ஞானத்தை அடைய முடியும் என்றால், இப்போ ஒரு ஆசிரியர் ஆசிரியர் பணி செய்கிறார் என்றால் அவர் நேர்மையாகவும் கண்ணியமாகவும் அக்கறையாகவும் அவர் செயல்படும் போது அந்த செயல், அந்த நேர்மை, கண்ணியம் அவருடைய மனதை தூய்மைப்படுத்துகிறது, அவருடைய செயலை தூய்மைப்படுத்துகிறது. அப்போ மனமும் எண்ணமும் செயலும் தூய்மைப்படும் போது அது இறைவனை நோக்கி தானாக சென்று விடுகிறது. இதன் மூலம் கர்மயோகத்தின் மூலமும் ஞானம் அடையலாம். ஆசிரியர் மட்டுமில்லை, மற்ற வேலை செய்யறவங்களும் ஞானம் அடையலாம். ஆபீஸில் எழுத்தாளர், அலுவலர், சேவகர்கள் எல்லாரும் ஞானம் அடையலாம். அவங்க செய்யற செயலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் அக்கறையாகவும் செய்யணும். பாரபட்சம் இல்லாமல் செய்யணும். பாரபட்சம் இல்லை அப்படின்னா, இப்போ ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறாருன்னா நல்லா படிக்கிறவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும் அக்கறையாக பாடம் நடத்துறது, கவனிக்கிறது, மற்ற பிள்ளைங்களை கடைசி பெஞ்சில் உட்கார வச்சது அப்படி கிடையாது. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒழுங்காக பாடம் நடத்தணும், படிக்காதவங்க மேலே இன்னும் அக்கறை காட்டணும். அந்த தொழிலை அவரை தெய்வமாக மதிக்கணும்.
அதான் செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்போ செய்யும் தொழில் தெய்வமாகிறது என்றால் அந்த தொழிலை நேர்மையாகவும் கண்ணியாகவும் அக்கறையாகவும் செய்யும் போது அந்த தொழில் தெய்வமாகிறது. ஏன்னா மனிதன் நேர்மையை தவறும் போதும் ஒழுக்கத்தை தவறும் போதுதான் அவன் மற்றவங்களுக்கு இம்சை கொடுக்கிறான். அவன் தொழில் ஒழுங்கா செய்யாமல் போறான். அந்த நிறுவனமோ அல்ல அந்த கஷேத்திரமோ பாதிக்குது. அப்ப நேர்மையா கண்ணியமா செயல்படும் போது ஞானம் அடையலாம். ஆலயத்துல கூட்டுறவங்க பெருக்கிறவர் கூட ஞானம் அடையலாம்னு ஓங்காரசாமி சொல்லியிருக்கிறார். ஓங்காரசாமி மூன்று வகையாக இந்த சேவர்களை பிரித்திருக்கிறார். சத்திய போதகர்கள், சத்திய போஷகர்கள், சத்திய சேவகர்கள். சத்திய போதகர்கள்னா ஞானம் அடைந்து சத்தியத்தை பற்றி போதிக்கிறோம் குருமார்கள். சத்திய போஷகர்கள்னா சத்தியம் இந்த ஆலயமோ கோயிலோ இல்லை பள்ளிக்கூடமோ இல்லை அனாதாசிரமோ இவைகளை வளர வந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிறவங்க வந்து சத்திய போஷகர்கள். சத்தியத்தையே காப்பாத்துறாங்க அவங்க. எவ்வளவு பெரிய விஷயம். அப்புறம் சத்திய சேவகர்கள் அவங்க யாரு? இப்போ ஆலயத்தில் கூட்டுறாங்க, பெருக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, செய்கிறாங்க. இந்த பிள்ளைங்க காலில இருந்து இந்த இதெல்லாம் ஜோடிச்சாங்க, செய்தாங்க. இவங்கெல்லாம் சத்திய சேவகர்கள். இவங்களும் ஞானம் அடையலாம். அந்த சிரத்தாவான் லபத்தே ஞானம், அக்கறை இருக்கிறவங்க ஞானத்தை அடையலாம். இப்படி கர்மயோகத்தை செய்துட்டோம் ஞானம் அடையலாம். அடுத்து பக்தி யோகம். பக்தி யோகம் என்றால் தனக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரை ஒரு குரு மூலியமாக பெற்றுக்கொண்டு தீட்சை, ஓம் ராமா, ஓம் கிருஷ்ணா, ஓம் நமச்சிவாயா, ஓம் சரஸ்வதி, ஓம் காளி, ஓம் லக்ஷ்மி, ஓம் அல்லா, ஓம் இயேசு, ஓம் புத்தா, ஓம் சக்தி, ஒரு குரு மூலியமா ஞானம் அடைந்த குருவா இருக்கணும். இல்லை அந்த குரு பரம்பரையில அவங்க வரணும். குரு பரம்பரையில ஏன் வரணும்னா, இப்போ ஓங்கார சாமி ஆலயத்துல இப்போ சப்போஸ் அந்த அம்மா பேர், உங்க பேர் என்ன? ராஜேஸ்வரி அம்மா. அந்த அம்மா தீட்சை வாங்கியிருக்கிறாங்க அம்சானந்தகிரி சாமி கிட்ட. அப்போ அந்த அம்மா கிட்ட தீட்சை வாங்கலாம். ஏன்னு கேட்டா ஓங்கார சாமியுடைய அந்த வைப்ரேஷன் ஆற்றல் அப்படியே அந்த வாயாடி வழியாக அந்த அம்மாவுக்கு வரும். அந்த அம்மா கொடுத்தா அது பலிக்கும், மற்றவங்கெல்லாம் கொடுத்தா பலிக்காது. ஏன்னா அந்த அம்மா தீட்சை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க நிறைய சிஷ்ய சாமியினுடைய சேவகர்கள் இருக்கிறாங்க. அந்த மந்திர தீட்சை வாங்கிக்கின்னு ஓம்கார சாமி எப்படி தியானம் பண்ணாரு, மற்ற பக்தர்கள் எப்படி தியானம் பண்றாங்க, அது மாதிரி தியானம் பண்ணணும். அப்போ அந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு பிற்பாடு இந்த பிரபஞ்சத்தையே அந்த இஷ்ட தெய்வமா பார்க்கணும். ஓம் கிருஷ்ணான்னு வாங்கினா எல்லாரும் கிருஷ்ணான்னு தான் பார்க்கணும். ஓம் ராமான்னு வாங்கினா ஓம் எல்லாரும் ராமானாவா பார்க்கணும். அங்க எதிரி இல்லை, நன்மை இல்லை, பகைமை இல்லை.
மானத்திலும் அவமானத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் குளிரிலும் வெப்பத்திலும் எல்லாரும் சமமா பார்க்கணும். அதான் பக்தி, அதான் பக்தி, அதான் பக்தி யோகம். அதுக்கடுத்து ராஜயோகம். ராஜயோகம்னா இப்போ சந்திர அம்மா வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, கோயிலும் பார்த்துக்கிறாங்க. இதுதான் ராஜயோகம். தீட்சை வாங்கிக்கணும். இப்போ எங்க குரு ஸ்ரீ சத்யபிரகாசானந்த சாமி வீட்டையும் பார்த்துக்கணும், ஆலயத்தையும் பார்த்துக்கணும். 52 வருஷம் தன்னுடைய ஆசிரியர் தொழிலாளர் ஈட்டிய பொருளை சகம் பாதி கொடுத்து ஆலயத்தை டெவலப் பண்ணி ஞானம் அடைந்து மகான் எங்கே எங்களுக்கெல்லாம் குருவாகினார். ஓங்கார சாமியுடைய பிரதான சிஷ்யர். அப்படி ராஜயோகம் வீட்லேயும் பார்த்துக்கின்னு கோயிலையும் பார்த்துக்கணும். கடைசி வந்து ஞான யோகம். இது அற்புதமானது, வீரமானது, வைராகியமானது. இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. இந்த மூணு இதற்கு முன்னு சொல்லணும், இது மூணு வந்து எல்லாருக்கும் சாத்தியம். இப்ப கடைசியா சொல்றேன் பாரு, இது வந்து சன்னியாசிங்கம். அதாவது வந்து வீடு, சொந்தம், பந்தம், ஆசா பாசம், காம குரோத லோப மோக மதமாசஜம் அசூயை டம்பம் எல்லாத்தையும் விடுத்து அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் அப்படி என்ற நினைவோடு பாவனையோடு இந்த உலகமே எனது தாய் தந்தை, இந்த உலகத்தில் இன்னார் இவர் குறிப்பிட்டவங்க மட்டும் எனக்கு சொந்தம் கிடையாது, இந்த பிரபஞ்சமே பிரம்மம், இந்த பிரபஞ்சமே அயமாத்மா பிரம்மா, இந்த காணறது எல்லாமே பிரம்மம், எல்லாருக்கும் அந்த பிரம்மம் தான் இருக்குது, அந்த பரம்பொருள் தான் இருக்குது அப்படின்னு சோறு தண்ணிக்கு எதையும் சேமித்து வைக்காமல், பணத்தை சேமித்து வைக்காமல், திகம்பரிய ஓங்கார சாமி மாதிரி இன்னும் நிறைய சன்னியாசிங்க எதையும் யாருடைய ஆதாரமும் இல்லாம இந்த பிரபஞ்சமே எனக்கு கதின்னு கிளம்பிடணும். அதான் வந்து ஞான மார்க்கம். இது வந்து வீரம். மனிதனுக்கு வீரம்னா எதனால இது வீரம்னா, ஒருத்தனை அடிக்கிறதோ ஒன்று சம்பாதிக்கிறதோ வீரம் கிடையாது, எல்லாத்தையும் துறக்கத்தான் வீரம்னு மகானும் சொல்லியிருக்கிறார், சாஸ்திரம் சொல்லுது. எல்லாத்தையும் துறக்கணும்னா ஆசை பாசம் சொந்தம் எல்லாத்தையும் துறக்கணும். இது கோடியில் ஒருத்தருக்கு தான் சாத்தியம், இல்லைன்னா லட்சத்திற்கு ஒருத்தருக்கு தான் சாத்தியம். இது எல்லாம் கிடையாது. இது கடைசி மார்க்கம், ஞான மார்க்கம். இந்த மார்க்கத்தை தான் ஸ்ரீ பரமசோங்கார சாமி கடைபிடித்தார். அவர் 5 வயசுலேயே ராமர் பக்தராயிட்டார். இங்கிருந்து ராமர் பக்தரானார், குரு கிட்ட தீட்சை வாங்கினா ஞானம் அடைந்தார். தொம்மல் கட்டிக்கு சென்று அவர் தாயார் ஸ்ரீ லட்சுமி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுமா, என்ன மகனே அப்படின்னு கேட்டாங்க. நான் இன்னைக்கு சன்னியாசி, எனக்கு வந்து இனிமேல் சொந்த பந்தம் யாரும் கிடையாது, நான் இருக்கேன்னப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். நீ இருந்தம்மா, உன்னை போல எல்லாருமே அம்மா, நீ மட்டும்தான் அம்மா இன்னைக்கு, இன்னைக்குலேருந்து எனக்கு எல்லாரும் அம்மா. சரிப்பா, என் கதி என்ன? உன் கதி உனக்கு கஷ்டம்னு நினைக்கும் போது நான் வந்து உனக்கு செய்ய வேண்டியதை சத்தியம் செய்யும் அப்படின்னு சொன்னார். அம்மா கிட்ட பாத பூஜை பண்ணி சன்னியாச தீட்சை வாங்கினார். அதற்கு முன்னவே சுவாமிக்கு காவி ஸ்ரீ காளிகா தேவி கோயிலில் ஒரு அம்மா சுவாமியை வலம் வரும்போது, அம்மா சுவாமி அவர்கள் திகம்பரியாக இருக்கும்போது, நிர்வாணமாக இருக்கும்போது அந்த அம்மா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஜவுளிக்கு போய் காவியத்தின் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, இல்லை அந்த அம்மாவே சீரையை கிழிச்சு அவர் கட்டிச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஐதீகம், ராஜராஜேஸ்வரியே ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமிக்கு காவி சன்னியாசம் கொடுத்துச்சுன்னு. எவ்வளோ பெரிய விஷயம்! ராஜராஜேஸ்வரியே அந்த தாய் வடிவில் வந்து சன்னியாசத்தை ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமி கொடுத்தது. ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமியுடைய இந்த அவதார நோக்கம், சாமி ஏன் அவதாரம்னா, இந்த பிரபஞ்ச மதம் என்கின்ற புனிதமான மகத்துவம் வாய்ந்த இந்த சன்மார்க்கத்தை, சன்மார்க்கம்னா எல்லாம் சமம், எல்லா மதத்தவரும் சமம், எல்லா ஜாதியும் சமம், ஆண் பெண் சமம், அலி சமம் அப்படின்னு இந்த பிரபஞ்ச மதத்தை நிறுவி இங்க சாமியினுடைய போட்டோ வச்சு எல்லாரும் ஞானம் அடையணும் என்ற அந்த மகத்துவத்தை, அந்த பெரிய ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்து சாமி இந்த ஆசிரமத்தை நிறுவி இருக்கிறார். இது எப்படி பிரதானம்னா, எல்லா மகான்களுடைய இந்த ஆஸ்தான மத போதகர்களுடைய பிரதான போதகர்களுடைய படம் நம்ம ஆலயத்தில் இருக்குது, எல்லா ஆலயத்திலும் இருக்குது. அதனால்தான் ஓங்காரசாமி பொதுவானவர். இந்த விஷயத்தை உலகத்திற்கு முதல் முதல் அவர் தான் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் சொன்னாங்க, எல்லா மகான்களும் சக்தி வாய்ந்தவங்க தான். ஆனால் அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தது ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமி என்று சொல்லிக்கொண்டு, மங்களம் குருதேவாய மகனீய குணாத்மனே சர்வலோக சரண்யாய சாது ரூபாய மங்களம். ஹரி ஓம் தத்சத்.